நம்ம வளர்க்கின்ற பசு ஒரு நாளைக்கு கலப்பின பசு இருந்தால் 15 லிட்டர் பால் தான் கொடுக்கும். நான் வெளிநாடு அமெரிக்கா சென்றேன். அங்க பஃபலோ பால் பண்ணைக்கு போனேன். ஒரு பசு 65 லிட்டர் பால் கறக்குது. அதே கலப்பின பசுவை நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுக்கும். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் சேலத்துக்கு பக்கத்தில் 1020 ஏக்கர்ல 1000 கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா கட்டி முடிச்சேன். கட்டி முடிச்சு தருவாயில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இன்ன வரைக்கும் எவ்வளோ முறை கேட்டுக்கொண்டு இந்த அரசாங்கம் 1000 கோடி ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆராய்ச்சி நிலையம் முதற்கட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி நான் திறந்துட்டேன். அதுக்கு பிறகு போன ஆண்டு அது அப்படியே ஸ்டாலினுக்கு திறக்க முடியாம மனம் இருந்தாலும் வேற வழி இல்லை. சட்டமன்றத்தில் தொடர்ந்து நான் வலியுறுத்தியதன் காரணமா அதை ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பனை கட் பண்ண அப்படி கிடப்புல போட்டான். இந்த கால்நடை பூங்காவில் கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய சீதோசன நிலைக்கு அந்த பசு வளரும். 40 லிட்டர் பால் கொடுக்கும். ஒரு நாளைக்கு 40 லிட்டர் பால். அந்த கலப்பின பசுவை ஆராய்ச்சி நிலை மூலமாக உருவாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு நாங்கள் கொடுப்பதற்காக திட்டமிட்டு அதை செயல்படுத்தணும். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு ஆட்சி மலரும். அந்த கலப்பின பசு நம்முடைய தொழிலாளிக்கு, பெண் தொழிலாளி கொடுக்கப்படும்.